ஜெய் வீர பாஞ்சாலி என் அன்னையே, உந்தனையானும் வேண்டி தொழுதேன் உன்னையே. பாஞ்சாலி என் அன்னையே, உந்தனையானும் வேண்டி தொழுதேன் உன்னையே. அம்மா நடு துதிப்பவளே ஐவருக்கும் தேவியானே, நாடு துதிப்பவளே ஐவருக்கும் தேவியானே. தேடி உன்னை அழைக்க வருந்தாய் யாபரியே. அங்க வல்லது துறையும் சேனையே. பாஞ்சாலி தாயே நீ வாரி கொடுத்தாய நன்னையே. உன்னை விட வேறு தெய்வம் உலகில் இல்லையே. மகனாக வந்தமையே பெருமாள் தனக்கு தந்தை மகளாக சம்பந்தம் தந்து வருமாய் எனக்கு நடைபுரி மாஞ்சாலி. சந்திர குலத்து மன்னன் தருமனுக்கிளைய வீமன் இந்திரன் துயரம் தீர்த்த எழுவரி வந்தேன்.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் கேட்டா விறகு ஆகுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா ஞான தங்கமே தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
கட்டழகு மேனியப்பா பொட்டும் பூவுமா வீட்டு கட்டையில படுத்து விட்டா காசுக்காகுமா. ஐயா வட்டமிடும் காலைய பார்வாட்ட சாட்டமா கூணு விழுந்து விட்டா உடம்பு இந்த ஆட்டம் போடுமா. ஐயா பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி சேர்த்து வச்சாரு. ஐயா போன வருஷ மழையை நம்பி வித விதைச்சாரு. ஐயா எட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சார். ஈசா போட்ட கணக்கு மாறு முன்னே போய் விழுந்தார். ஐயா பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி சேர்த்து வச்சாரு.
ஐயா பொண்ணு பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு.
இவர போன வருஷம் மழையை நம்பி வித விதைச்சாரு.
போன வருஷம் மழைய நம்பி விலை விதைச்சாரு.
ஐயா எட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சார். ஈசம் போட்ட கணக்கு மாறு முன்னே போய்.
வருவாயாக வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தண்ணி நானே.
வானுள்ள அளவும் கடல் நீர் உள்ள அளவும் இந்த பார் உள்ள அளவும் அமர்ந்திருக்கும் பெரியோர் உள்ளளவும் மகராஜனாயிருக்க நான் வந்திருக்கக்கூடிய எந்த நாடு தெரியுமா?
இந்த வான் உழவும் கடல் நீர் உழவும் இந்த பார் உள்ளளவும் ஆஹா பெரியோர் உள்ளளவும் தண்ணி நானே தண்ணி நானே. வந்திருக்கும்படியான நாடு உங்கள் சொன்னால் தெரிய வரும்.
ஓ, கடலால் சூழப்பட்ட உலகத்தில்
ஆமாங்க, வேஷம் பூசுற தேசிய கேட்டு இருந்தா நான் சொல்லியிருப்பேன், சொல்லி கொடுத்துருப்பேன் என்ன நாடுன்னு. இந்த ச சபையில வந்து கேட்டீங்கன்னா நான் சொன்னாங்க இருக்கிறவங்க பெரிய மனுஷன் என்ன நினைப்பாங்க?
தவறு தவறு தவறு. மன்னிச்சுங்க மன்னிச்சுங்க, தெரியாத தெரியாத வந்துட்டாங்க, கேட்டுருக்கணும்.
ஆ அது சொல்லுங்க. என்னங்க
ஏய், கடலால் சூழப்பட்ட உலகத்தில் ஐம்பத்தாறு தேசத்திற்கு மேன்மை பரிந்திருக்கும் ஞானம் எங்கள் நாடு இருக்கிறது.
உலகம் தண்ணில தேசத்திற்கு நாடி நாடு இருக்கின்றது.
டெல்லி அஸ்தினாபுரி பட்டினம்.
டெல்லி ஆட்சி மாநகரம்
டெல்லி அஸ்தினாபுரத்தில் எங்கள் பாட்டன் இருக்கின்றார்.
இருக்கும்படியான முதல் பாட்டன்
முதல் பாட்டன் அந்த முல்ல சந்திரனும். அந்த முல்ல சந்திரனும் எங்கள் பாட்டனாகும், எங்கள் பாட்டனாகும். அறுவை என்ற தாரகையால் சொந்த பாட்டியாகும். அறுவை என்ற தாரகையால் சொந்த பாட்டியாகும். அஸ்தினாபுரத்திலே முதல் பாட்டன் இரவிலே ஒளி கொடுக்கக்கூடிய ஆள் சந்திரன்.
அஸ்தினாபுரத்திலே முதல் பாட்டன் ஆளுங்க சந்திரன்.
சந்திரனுக்கு புதன் பிறந்தான், புதனுக்கு புருவரன் பிறந்தான், புருவரனுக்கு ஆயு பிறந்தான், ஆயுவுக்கு நகுஷன் பிறந்தான், நகுஷனுக்கு யயாதி பிறந்தான், யயாதிக்கு ஜனமேஜயன் பிறந்தான்.
பிறந்தார். பிறந்தார். ஆயு பிறந்தார். நகுசன் பிறந்தார். யயாதி பிறந்தார். ஜனமேஜயன் பிறந்தார்.
இது தொண்டு தொட்டு போறது.
ஆமாங்க.
முப்பத்தி நாலாவது தலைமுறை வியாசருடைய அனுகிரகத்தில் திருதராட்டிரன் மைந்தன் ஒன்று, பாண்டு மகாராஜன் ஒன்று, சித்தர்த்த மகாராஜன் முக்குலத்தோர் பிறந்தார்கள்.
தலைமுறையில பேத பிண்டிய அனுகிரகத்தினாலே திருநாட்டில் ஒன்று, ஒன்று ஒன்று முக்குலத்தால் பிறந்தார்கள்.
அப்ப என்னுடைய குலம்
சந்திரகுலம்.
எங்கள் பரம்பரையா,
பரம்பரையா
எங்கள் பரம்பரையா
பரம்பரையா.
விளங்கும் எங்களை என்ற தாய் குந்தி அம்மனாகும்.
ஐயா இந்த சந்திரகுலம்
விளங்கும் எங்களை என்ற தாய் குந்தி அம்மனாகும். திருதராட்டிர மகாராஜனுக்கும் என் தாயா இருக்கும் யான காந்தாரி அம்மைக்கு பிறந்தவர் நூறு ஆண்களும் ஒரே ஒரு பெண்ணும் என் தமையன் தம்பிகள்.
ஆஹா இருக்கும் அம்மை பிறந்தவர்கள் நூறு ஆண்களும் பெண்ணும் தம்பிகள். ஆஹா தமையன் தம்பிகள், பிள்ளைகள் நூறு பேர்,
யாரு? எங்க பெரியப்பா பிள்ளைகள் நூறு பேர், ஒரே ஒரு அருமை தங்கை.
தங்கை. ஆஹா ஆமா, நீங்க அதுக்கு
நீ யார் ஏன்னு கேக்குறியா? இந்த எங்களுக்கு பாண்டு மகாராஜனுக்கும் குந்தாதேவி மாத்ராதேவிக்கும் பிறந்தவர் ஐந்து நவமணிகள்.
ராஜனுக்கு பிறந்தவர்கள் ஐந்து நவமணிகள்.
அதுல நான் யாரு?
நீங்க யாருங்க? அந்த
சுந்திராச்சாரியன் தாமையன். சுந்திராச்சாரியன் தாமையன் அவர் தர்மராகும்,
ஐயா தர்மராஜ்,
அவர் தர்மராகும்.
ஐயா தர்மராஜ்,
துணையுறும் தம்பிமார்கள் அவருக்கு நால்வராகும்.
தர்மராஜ்,
பாண்டு மகாராயனுக்கும் கொந்தாதேவி மாத்ராதேவிக்கும் பிறந்தவர்கள் ஐந்து பிள்ளைகள்.
ஆ பிறந்தவர்கள் யார் யாருங்க?
தருமன் ஒன்று, அர்ஜுனன் ஒன்று, நகுல சகாதேவர்.
ஒன்று, அஞ்சலன் ஒன்று, ஆ
நாங்க அஞ்சு பிள்ளை பிறந்தா கண்ணு.
நாலு தான் கணக்கு வருது, நாலு தான் வருது.
ஓ, நல்லா படிச்சுக்கிறான் பாரு.
நான் அருமையான படிப்பு. ஆமா, வாரம் ரெண்டு நாள் போறோம் பள்ளிக்கூடம்.
சரிதான் சரிதான்.
ஆமா. ஆ ஆமா, ஒரு ஆளு.
அப்ப ஒரு ஆளை விட்டுட்டாங்க. இந்த ஐந்து பேர்களுக்கும் மட்டும் கிடையாது, உலகத்திலே உள்ள நடப்பன பரப்பன ஊர்வன நகரவன ஜீவராசிகள் ஆறு அறிவு படைத்தது இந்த மனித பிறவி.
ஆ அல்லாது நகர்வனே ஜீவஜந்துகள் ஆஹா பிறவியிலே.
இந்த மனிதர்கள் எங்க சொந்தமான ஆளு, சொந்தக்காரரு ஒரு ஆள் இருக்காரு.
ஆமாங்க. யார் அது? உனக்கு யார் அது?
அவரை அழைக்காதவர்கள் ஒருவரும் கிடையாது.
கிடையாது.
அப்பேர் கொண்ட சொந்தக்காரர் ஒரு ஆள் இருக்காரு.
யார் அது அப்பேற்பட்டவர்?
நந்த கோவிந்தன் சொந்த ஒரு நந்த கோவிந்தன் சொந்தம் எங்களுக்கு மாமனாகும்,
உங்களுக்கு மாமனாகும்,
எங்க மாமனாகும்.
மாமனாகும்.
நானே மதங்கள் தர்மன் ஒன்று, இந்த வீமன் ஒன்று, அர்ஜுனன் ஒன்று, நகுல சகாதேவர்.
ஒன்று, இந்த வீமன் ஒன்றியம், அர்ஜுனன் ஒன்று. ஆஹா ஆக குமாரர்கள் பிள்ளைகள் ஐந்து பேருங்க.
ஆக பாண்டியன் குமாரர்கள், குந்தி மாத்ராதேவி பிள்ளைகள். நாங்க அஞ்சு பிள்ளை தம்பி.
இப்பதாங்க புரியுது.
நாட்டிலே பிறக்கவில்லை, காட்டில பிறந்தோம்.
எப்படிங்க பிறந்தீங்க?
நாட்டில பிறந்திருந்தா பல மனிதருடைய சுவாசம் இருக்கும், சிநேகிதம் இருக்கும், அன்பு இருக்கும், அரவணை இருக்கும்.
பிறந்திருந்தால் சுவாசம் இருந்திருக்கும். ஆமாங்க. ஆஹா இருக்கும்.
ஆனால் நாங்கள் காட்டிலே பிறந்து புலிக்குட்டிகளோடும் சிங்கக்குட்டிகளோடும் மான்குட்டிகளோடும் விளையாடி கொண்டு வந்தோம்.
பிறந்து ஓடும் குட்டிகளோடும் ஆஹா கொண்டு வந்தோம்.
ஆனால் பிறந்தாலும் என் தாயினுடைய அரைவணையிலே நாங்கள் வளர்ந்தோம்.
ஆ பிறந்த போதிலும் ஆஹா அழகாக வளர்ந்து வந்தீங்க.
எங்க தாய் வார்த்தையை தட்டுறது கிடையாது.
தட்டுறது கிடையாது. ஆஹா ஆகவே
அப்படியாக நாளாறு மேனி பொழுதுவாறு வண்ணமாய் வளர்ந்து கொண்டு வருகின்ற நேரத்தில் என் தமையனா இருக்கும் நேரம் தர்மராஜனுக்கு ஒன்பது வயது, இந்த வீமனுக்கு எட்டு வயது, அர்ஜுனனுக்கு ஏழு வயது, நகுல சகாதேவருக்கு ஆறு வயது.
வண்ணமாகவே வருகின்ற நேரம் இருக்கும்படியான ஒன்பது வயது, எட்டு வயது, ஏழு வயது, ஆறு வயது.
இந்த தருணத்திலே என் தந்தையா இருக்கும் பாண்டு மகாராஜன் அகாலம் மரணம் அடைந்தார்.
ஆஹா இருக்கும்படியான ராஜன் அகால மரணமடைய இருக்கும்படியான
என் தாயா இருக்கும் இளைய தாய் மாற்றாரியை உடன்கட்டை ஏறினார்.
தாய் உடன்கட்டை ஏறிவிட்டார்.
நாங்கள் காட்டுல தனியா இருக்கிறோம்.
தன்னந்தனிமையாயிருக்க.
ஆடு தாய் ஆடு ஆடு வச்சுக்கிறோங்க.
ஆமாங்க.
தாய் ஆடு முன்னே போகும், அது குட்டிக்கெல்லாம் பின்னாடி போகும்.
தாயாடு முன்னே சென்றால் ஆமா பின்னிடே வரும்.
எங்க அம்மா எங்க போனாலும் நாங்க அவங்க கூட உறைஞ்சிக்கணும்.
அவங்க கூட சென்றீங்க.
எப்படியாக நாங்கள் வளர்ந்து கொண்டு வருகிறார்.
வரும் பொழுது இருக்கும்படியான பார்த்தார்.
எங்கள் பாட்டனா இருக்கும் நேரம் பீஷ்மாச்சாரியர் பார்த்தார், துரோணாச்சாரியர், கிருபாச்சாரி கிருபாச்சாரி கிருதவர்மர் இப்பேர் கொண்ட ஆளுகளை கொண்டு வந்து நம்ம நாட்டில் இருக்க முடியாத நூறு பிள்ளைகள் நான் இறந்தனா மண்ணள்ளி போடுவோம், கொல்லி வைக்கும்.
கிருபாச்சாரி ஆஹா கிருவர்மன் கொண்டு வந்து பிள்ளைகளும் ஆமா மண்ணள்ளி போடும், கொல்லி வைக்கும்.
காட்டிலே இருக்கும் என் பேர பிள்ளைகள் ஐந்து பிள்ளைகள், அந்த ஐந்து பிள்ளைகளை அழைத்து வர வேண்டும்.
பேர பிள்ளை ஐந்து பிள்ளைகள் அழைத்து வர வேண்டும்,
அதற்கு நல்ல முறையில் அந்த பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் அப்படி என்று ஒரு பெரியோர்கள் எல்லாம் அஸ்தினாபுரத்திலே இருந்து காட்டகம் சார்ந்தார்கள்.
வளர்த்த வேண்டும் என்று இருந்து சார்ந்து ஆஹா பெற்று
காட்டகம் சார்ந்து என் தாயிடத்திலே உத்தாரம் பெற்று எங்களை ஆறு தரத்தார் அஸ்தினாபுரத்துக்கு அழைத்து சென்றார்.
அஸ்தினாபுரத்துக்கு அழைத்து சென்றார்கள்.
அஸ்தினாபுரத்துக்கு அழைத்து சென்று ஏய் எங்கள் குருவாயிருக்கும் யார் கிருபாச்சாரியத்தில் கல்வியை பயின்றோம்.
சென்று ஆமா இடத்திலே நல்லா கல்வியை பயின்றோம்.
கல்வி இருக்குதா?
ஆமாங்க.
கல்வியை ஒரு பிள்ளை படிக்கணும்.
படிக்க வேண்டும், உண்மைதான்.
பெரியோராயிருந்தாலும் சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் அதுக்குதான் அவ பிராட்டி சொல்றாங்க, வாதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம், ஒரு பறையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், பெற்றெடுத்த மாதாவை ஒரு நாள் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம், போகாத இழந்தனிலே போக வேண்டாம், போக விட்டோ புறஞ்சொல்லி திரிய வேண்டாம், வாதாடும் குறவரிட வல்லிபங்கள் மகிழேறும் பெருமானை வாட்டார்.
ஆமா. எப்படி இருக்க வேண்டாம், சொல்ல வேண்டாம், மறக்க வேண்டாம், இணங்க வேண்டாம், போக வேண்டாம், திரிய வேண்டாம். வள்ளிபங்கன் ரோகரா.
கல்வியை சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் பெரியவர்களா இருந்தாலும் படிக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, சின்ன வயசுல இருக்கிறவங்களுக்கு பள்ளிக்கூடம் சேர்ந்திருக்கோம், படிப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் எந்த காலேஜ் படிக்கிறாங்க இந்த வயசுல?
இவங்களாமா இவங்க எந்த காலேஜும் போக தேவையில்லை, இவங்க புஸ்தகத்தை எடுத்து படிக்க படிக்க தேவை.
படிக்க தேவையில்லை.
ஏம்மா திரௌபதம்மா தாயே, மாரியாத்தா தாயே, அப்பா மன்மதா, நான் நடக்க பிடிக்க இருக்கும்போது கண்கள் இருளாமுன் என் காயம் நிகழாமுன் வாயிலுள்ள பள்ளி வழுகாமுன் காயாம்பால் என் சொந்த ஊருக்கு வழி தெரியல.
தாயே தாயே இருக்கும் பொழுது இருளாமுன் நிகழாமுன் மழுகாம் காயாம்பால். அப்ப இது சொந்த ஊர் இல்ல உங்களுக்குலாம்?
யாரு சொன்னது இந்த ஊர் சொந்த ஊருன்னு? யாரு ஊரும் சொந்த ஊர் கிடையாது, சொந்த வீடு கிடையாது.
எப்ப கிடையாது.
பையூரிலே இருந்து இந்த பொய்யூரிலே பிறந்து மெய்யூர் போவதற்கு வேதாந்த வீடறியேன்.
வீடறியேன் சார்வதென்றால்
அப்படி நான் மெய்யூர் சார்வதென்றால் அந்த பையூரும் இந்த பொய்யூரும் பாழாக போகாதான் பட்டினத்தார் சொன்னாராம்.
போகாதா என்று. ஆமாங்க.
அந்த அது போல தாயினுடைய கர்ப்பத்திலே பத்து திங்கள் முன்னூறு நாள் இருந்த இந்த பாழும் பொய்யூர்ல பிறந்த மெய்யூர் என்று முடியான பரமபதம் ஆறு அடி நீட்டு ரெண்டு அடி அகலம், அதுக்கு காணிக்கல் கிடையாது.
அது போலவே இருந்தோம், பிறந்தோம். பதம் நீட்டு அகலம் காணிகள் இல்லாமல்
அது பேருக்கு வந்த வீடு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல.
தெரியவில்லை.
என் கண்ணு தெரியாத முன்னமே எல்லா கண்ணு தெரிஞ்சிருக்குள்ளே நடக்க பிடிக்கிறக்குள்ளே எது கொண்டு போய் இட்டு போய் விட்டுருப்பா அப்படின்னு வேண்டக்கூடியதான் இவங்க படிப்பு.
முன்னமாகவே இருக்கும்போது படிப்பு இதுக்கப்புறம்
இனிமேல் இன்னும் அவங்க சம்பாதிக்க போறாங்க.
உண்மைதாங்க.
வேற பிள்ளைங்களை பார்த்துட்டாங்க, போதுமான பிள்ளைங்களுக்கு சொத்துக்களை சம்பாதிச்சு வச்சாங்க.
பார்த்து விட்டார்கள், சம்பாதித்து வைத்து விட்டார்கள்.
இனிமேல்ட்டு வந்திருக்கக்கூடிய மருமகன் ஐயோ இந்த கிழவன் ஒரே இடத்துல உட்காந்து மழை காலம் கழிச்சுங்க எல்லா.
மருமகள் கழித்திருக்கிறார்.